கழுத்தில் வலி இருக்கிறதோ இல்லை இம்பேலன்ஸோ இல்லை இடுப்பில் வலி, அப்புறம் வந்து ஒரு மாதிரி படபடப்பு பால்பிட்டேஷன், அதுக்கப்புறம் செஸ்டில் பெயின், செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ, அப்புறம் நடுவில் ஸ்டர்னம் கீழே இருக்க ரிப்ஸு, சைடில் இருக்க ரிப்ஸு, இங்கெல்லாம் வலி வர்றதெல்லாம் இருக்குல்லங்க. அப்புறம் வந்து ஒரு பக்கம் தலைவலி, மைக்ரைன், இதெல்லாம். அப்புறம் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், ஆர் ஃப்யூச்சர் நினச்சி பயப்படுறது, இதெல்லாம் க்யூர் ஆகிறதுக்கு இன்றைக்கி நான் உண்மையான ஒரு கரெக்டான ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன். அது உங்களுக்கு நீங்கள் அதை ஒத்துக்கிறீங்களான்னு தெரியல, கீழே கமெண்ட்டில் எழுதுங்க. இதெல்லாம் போகணுன்னா நான் இப்போ நானே இருக்கேன், இதெல்லாம் போகணுன்னா எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இதே வேறு டாக்டர்கிட்ட போகிறீங்க, அவங்க மேபி டேப்லெட் கொடுக்குறாங்க, ஊசி போடுறாங்க. இன்னும் டாக்டர்கிட்ட போகிறீங்க, அவங்க சர்ஜரி பண்ணுறாங்க. இன்னும் நீங்கள் சித்தா போகிறீங்க, ஆயுர்வேதிக் போகிறீங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்குல்லங்க. இதை இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லா பண்ணுறதை விட ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இதை சரி பண்ணும். அந்த விஷயந்தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஆனால் அது நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு அந்த மாதிரி நடந்துக்க முடியுமான்னு பாருங்கள். ஆனால் நான் இப்போ சொல்கிறது டெஃபினட்டாக முற்றிலும் உண்மை. அதை நீங்கள் ஆமோதிச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் எழுதுங்க. என்னென்னா இது எல்லாமே ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், டிப்ரெஷன் ஆகட்டும், ஆங்ஸைட்டி ஆகட்டும், அதனால் வர்ற சர்வைக்கோஜெனிக் பெயின் ஆகட்டும், cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, palpitation, tinnitus, jaw T M J joint pains, இங்கே ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் பெயின், இந்த இடத்துல sternocleidomastoid trapezius pain, scapula pain, இது மாதிரி இம்பேலன்ஸ், இதெல்லாமே வந்து ஒரு நம்மளுக்கு சில விஷயம் பண்ணாததுனால தான் வருது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இல்லாமல் இருக்கிறது. சரி, அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதா ஒரு வாரத்தில் சொன்னால், இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி அன்புனா என்னன்னு மகிழ்ச்சினா என்னன்னு கூட தெரியாமல் இருக்குது. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை எப்படி உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்து ஒட்ட வைக்கலாம், அதை மூலம் எப்படி டிசீஸ்லேருந்து வெளியில் வரலான்னு. அன்பாக மகிழ்ச்சியாக இருந்தால் இந்த நோயெல்லாம் முற்றிலும் உங்களை விட்டு போயிடும். இந்த நோய் மட்டுமா, ஹார்ட் அட்டாக் வராது, சுகர் வராது, பிபி வராது, ஹைப்பர் டென்ஷன் வராது, எதுவுமே வராது. அன்பா மகிழ்ச்சியாக இருக்கிறது தான். கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. சரி, அன்பா இருக்கிறதுனா என்ன, மகிழ்ச்சியாக இருக்கிறதுனா என்னன்னா ரெண்டும் ஒன்னே தான். ஃபர்ஸ்ட் அன்பா இருந்தாலே மகிழ்ச்சியாக இருந்துடலாம். அதனால அன்பை பற்றி பார்க்கலாம். அன்புனா உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நான் இப்போ என்னோட ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து ஃப்ரீ சாப்பாடு டெய்லி கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதை செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். கன்சிஸ்டன்சியாக செய்வேன். எத்தனை வருஷம் ஆனாலும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் அதை கூட வீடியோவில் பார்த்துட்டே தான் இருப்பீங்க. இது என்ன நடக்குதுன்னா, ஒரு கிவிங்கிறது ஒரு லவ் தானே. லவ்னா என்ன, அன்புனா என்ன, கொடுக்கறது ஒரு அன்பு தான். Giving is love. அப்புறம் there is no love without giving. கொடுக்கறது இல்லாமல் ஒரு அன்பு கிடையாது. ஸோ கொடுக்கறது தான் அன்பு. அந்த கொடுக்கறத நான் செய்கிறப்ப என்ன நடக்குதுன்னா, டெய்லி எந்நேரம் பேஷண்ட்ஸ் பார்க்கறதுலேருந்து விடுபட்டு அப்படி போய் கொடுக்குறப்போ அவங்களோட மகிழ்ச்சியை பார்க்குறப்போ கண்டிப்பாக ஒரு நல்ல மகிழ்ச்சி வருது. அந்த இது வந்து எல்லா ஹார்மோனையும் கரெக்டாக வச்சு இந்த மாதிரி நோயெல்லாம் வராமல் தடுக்குது. அப்போ உங்களால் ஆன அளவுக்கு சின்ன சின்ன உதவியாக பண்ணலாம்ல. இப்போ நான் என்னால் ஆன அளவுக்கு செய்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு நாளைக்கு நிறைய பேத்துக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு வைங்க. நீங்கள் உங்ககிட்ட கம்மியாக தான் ஒரு பணம் இருக்குன்னா நீங்கள் ஏன் டெய்லி ஒருத்தருக்கு கூட கொடுக்கக்கூடாது? ஏதோ ஒருத்தருக்கு பைக்கில் போய் லைட்டாக ஒரு ஒரு சாதம் கொடுத்துட்டு வர்றது, இல்லை அவங்க கஷ்டத்தில் இருக்கிறப்ப ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணலாம்ல. இப்போ நான் எனக்கு இருக்கிற மகிழ்ச்சிக்கான பிளான் சொல்லிடுறேன். ஸ்கூலில் காலேஜ்ல எல்லாம் போய் நிறையா பேர்த்துக்கு வந்து தலை சுத்தல், செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, பால்பிட்டேஷன் ஸ்கூல் காலேஜ் குழந்தைங்களுக்கு இருக்குது. அவங்க என்னன்னே தெரியாமல் அதுக்கு மா நிறையா ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே இறங்கிடுறாங்க. அப்போ நான் போய் ஃப்ரீயாக கிளாஸ் எடுக்கலான்னு இருக்கேன். புரியுதுங்களா? ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு அட் அ டைமில் ஆடிட்டோரியமில் எடுக்க முடியும்ல. அண்டு நேரடியாக நாங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து போய் ஒவ்வொரு காலேஜ் ஸ்கூலில் இந்தியா அவுட் ஆஃப் கண்ட்ரி எடுக்கலான்னு இருக்கேன். ஸோ இது என்னால் ஆனது. இந்த மாதிரி நிறையா டெய்லி இப்போ நாலு பேர்த்துக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்து யோசிச்சுட்டே இருக்கேன் என்னென்ன பண்ணலான்னு. ஸோ என்னென்னா நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆரம்பிங்க. நான் இப்போ ட்ரஸ்ட் வச்சு கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. Trust or non profit organisation or N G O. நீங்கள் நீங்களாக செய்யலாம், இல்லை என் கூட சேர்ந்து கூட செய்யலாம். அந்த மாதிரி லைட்டாக செய்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த கொடுத்தோம், அது அதை அதை நம்ம கொடுக்குற அளவுக்கு இருக்கிறோம், கடவுள் நம்மளை அந்த அளவுக்கு வச்சிருக்கிறாரு, இதெல்லாம் நினச்சி மகிழ்ச்சி வருது. இது ஒன் ஃபார்ம் ஆஃப் லவ். இதை தவிர ஏகப்பட்ட கைண்ட் ஆஃப் லவ்ல கைண்ட் ஆஃப் ஹாப்பினஸ் அடங்கி இருக்கு. அன்புனா இப்போ குழந்தை இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. குழந்தைய வந்து கொஞ்சுறீங்கல்ல, அதில் எவ்வளோ ஹாப்பினஸ் வருது, அது எல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு இருக்கு. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் சொ உங்களோட குழந்தையவே கொஞ்சத்துக்கு உங்களுக்கு நேரமே இல்லாமல் ஓடிட்டு இருக்கிறீங்க. அதை கொஞ்சம் நிறுத்தி அது மாதிரி பண்ணணும். பக்கத்து வீட்டுக்காரங்களோட நல்லா பழகணும். அதே மாதிரி ஆண் பெண் சம்மந்தப்பட்ட ஹார்மோன் ரிலேட்டட் அன்பு இருக்குல்ல, அது ரொம்ப பியூர் லவ். அந்த மாதிரி நீங்கள் அதை ஃபெசிலிட்டேட் பண்ணணும், அதை தடுக்கக்கூடாது. தடுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. யாரையாச்சும் பிடிச்சா நீங்கள் பேசலாமே, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த தான் கூடாது. அன்பு செலுத்தெல்லாம் எந்த சட்டமும் யாரும் ஒன்றும் சொல்ல கிடையாது. நம்மளாம் நினச்சிக்கிறோம் நம்ம அன்புங்கிறதா போய் அப்புறம் பொசசிவ் ஆகி நீங்கள் அவங்ககிட்ட பேசக்கூடாது, இவங்ககிட்ட பேசக்கூடாது, அப்படி இப்படி பண்ணுனாதான் பிரச்சனையாக மாறுது, கட்டாயப்படுத்தினாதான் பிரச்சனையாக மாறுது. லவ்வுக்கு வந்து லாஸ் கிடையாது. Love has no laws. Rule போடக்கூடாது யாருக்கும். நம்ம போய் நம்மளால் ஆன உதவியை செஞ்சு அவங்கள நம்மளுக்கு பிடிக்கும்ல, அதனால அவங்களோட மகிழ்ச்சியில நம்ம மகிழ்ச்சி ஆகிறோம். ஸோ இது மாதிரி பண்ணி பாருங்க. டெஃபினட்டாக சொல்கிறேன், நீங்கள் உதவி செய்யறது, நல்லா பேசுறது, ஆண் பெண் ஆஹ் நல்லா பழகிறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்னு இருப்பாங்கல்ல, பசங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, பொண்ணுங்க நிறைய பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, அவங்களோட வெளில போகிறது. டெய்லி பிளான் போட்டுருங்க. டெய்லி ஒரு ஹாப்பினஸ் ப்ரோக்ராம் ஆச்சு இல்லாமல் உங்கள் வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒரு டெய்லி ஒரு கெட் டுகெதர் ஆச்சும், ஒரு நல்ல ஒரு பேச்சு, நல்ல ஒரு உங்களுக்கே ஃபீல் ஆகணும் மனசில் செமையாக இருக்குது, சர்க்குலேஷன்லாம் கரெக்டாக போகுது, செம்ம ஜாலியாக இருக்குது, ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் ஆகுது, மகிழ்ச்சியாக இருக்குது, இன்றைக்கி சிரிச்சிட்டோம், அப்படியெல்லாம் தோணணும். அப்படியெல்லாம் பண்ணாதான் செரட்டோனின், ஆக்சிடோசின், என்டார்ஃபின், டோப்பமின் எல்லாம் கரெக்டாக சுரக்கும். அதெல்லாம் ஹாப்பி ஹார்மோன்ஸ். அதில் ஆக்சிடோசின்லாம் லவ் ஹார்மோன், செரட்டோனின் லாஃபிங் ஹார்மோன், அப்புறம் டோப்பமின் வந்து மியூசிக் செலப்ரேஷன் அதில் வருது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருந்து இந்த நோயெல்லாம் நீங்கள் விடுபடலாம். இது சாதாரண விஷயம்னு நினச்சிக்காதீங்க. இது உங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கும். அண்டு இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் பண்ணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.